Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. எல்லாருமே இந்த பெயர்ச்சியை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சியா இருக்குங்க. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் பாருங்க, ராகு பகவானும் கேது பகவானும் ஒரு முக்கியமான கிரகமா இருக்கும். நம்முடைய ஜாதகத்துல தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய கிரகமே ராகு பகவான் தான், ராகு கேது தான். எல்லா கிரகமும் பாருங்க முன்னோக்கி செல்லும், இந்த கிரகம் மட்டும் பின்னோக்கி நகர்ந்து செல்லும். அப்படிப்பட்ட அந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதாவது மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவான் வர்றார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போறார் இந்த கேது பகவான். அப்ப எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான். ஒண்ணு இல்லைங்க, ராகுங்கிறது நான் ஷார்ட்டா சொல்றேன். ராகு பகவான் ஒரு மனிதனுக்கு பெரிய லெவல்ல ஒரு பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான் தான். பெரிய லெவல்ல கொண்டு போயிட்டு டக்குன்னு கீழே இறக்குறது இந்த ராகு பகவான் தான். நல்லா பாத்துக்கோங்க. கேது பகவான் அப்படி இல்லை, ஒரு மனிதனுக்கு துன்பத்தை கொடுத்து அப்புறம் இன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது பகவான் தான். அப்ப அந்த ராகு கேது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் நல்லா இருக்கணும், பலமா இருக்கணும். இப்ப ராகு கேதை பத்தி நம்ம பேசுறோம்னா உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கார மட்டும் பாருங்க. ஏன்னா ஒரு மனிதன் ஜாதகத்துல காலசர்ப தோஷம், கலத்தர தோஷம், இது எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் இந்த ராகு கேது தான். அப்ப இந்த ராகு கேது ஒவ்வொரு மனித ஜாதகத்தையும் நல்லா பலமா இருக்கணும். சனி பகவானும் ராகு கேது பகவானும் இது வந்தாவே எல்லாருமே அலர்ட் ஆயிருவாங்க. எல்லாருமே ஜாதக நோட்டு அதை எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க. அந்த பயிற்சி வருது. இப்ப கவனமா பாருங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி எதுலையுமே பாருங்க ஒரு மதிப்பு மரியாதையா உள்ள ஒரு ஒரே ராசி எதுனா அந்த கும்பராசி தான். எதுலையுமே ஒரு லாபகரமான ராசி கும்பராசி. இவங்க பாருங்க பயங்கரமான மைண்ட் சார்பு பயங்கரமா இருக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. அதிக பேர் பாருங்க கும்பராசியில பிறந்தவங்க வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்துல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. சூப்பரான கேரக்டர் கும்பராசிக்காரங்க. தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே பாருங்க கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க கும்பராசிக்காரங்க. இவங்களுடைய கற்பனை கண்டிப்பா நிஜமாகும். எந்த வேலை கொடுத்தாலும் ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய குணம் கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்? இந்த ராகு கேது நல்லதா கெட்டதா? என்னை பொறுத்தவரை உங்களுக்கு ராகு கேது பெருசா பாதிப்பு இனிமே இருக்காது.
ஏன்னா கும்பராசிக்கு என்ன சொல்லுவாங்க, இப்ப ஏழரை சனியில பாத சனி போய்கிட்டு இருக்குங்க அப்படிம்பாங்க. 5 வருஷம் ஏழரை சனி முடிஞ்சிருச்சுங்க, இன்னும் 2.5 வருஷம் இருக்குங்க. இப்ப வேற நீங்க ராகு கேதை பத்தி சொல்றீங்க. ராகு ராசிக்கு வர்றாரு, 7ஆம் இடத்துல கேது வர்றாரு, பெருசா எதுவும் பாதிச்சிருப்பாரா? சனி பகவானும் ராகு பகவானும் நட்பு கிரகத்துல ஒரு இதுல வருவாங்க. எல்லாமே நட்பு கிரகமா இருக்கும். ராகு கேது பிளஸ் சனி பகவான். பொதுவா பாருங்க, கும்ப ராசிக்கு இனிமேல் தான் நல்ல நேரம் வருது. ஏன்னா இன்னொரு நல்ல விஷயம் அங்கே இருக்குது, சூப்பரான விஷயம் ஒண்ணு இருக்கு. குரு உங்க ராசியை பார்ப்பார், 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வையா அழகா பார்ப்பார். இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப அந்த ராகு கேது பாதிப்பு கொடுக்காது கும்பத்தை பொறுத்தவரை. யாருமே பயப்படக்கூடாது ராகு கேது வந்துருச்சுன்னா. ராகு கேது வந்தாலும் நீங்க பெரிய லெவலில் சாதிக்கணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ராகு வந்துட்டா எப்படி இருப்பாங்க? பெரிய ஆளா இருப்பாங்க, பெரிய லெவலுக்கு போகணும். பொதுவா பாருங்க, இந்த கிரகத்தை கண்டு யாரும் பயப்படாதவங்களும் இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஜாதகனோட எடுத்துட்டு ஓடுவாங்க ராகு கேது வந்துட்டாவே. ஏன்னா ஒவ்வொருடைய மனிதனுடைய ஜாதகத்துல சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், நிறைய தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய கிரகமே ராகு தாங்க. ஒண்ணும் இல்ல, ராகு கேது ஷார்ட்டா சொல்றேன் இந்த ரெண்டு கிரகத்துடைய விஷயமே. இந்த கிரகம் நிழல் கிரகம், இதுக்கு உருவம் கிடையாது. எந்த வீட்டுல இருக்கோ அந்த கிரகம் அந்த வீட்டுடைய வேலையை எடுத்து அந்த கிரகத்துடைய தன்மையை செய்யும். இதுதான் ராகு கேதுடைய விஷயமே. நல்ல இடத்துல இருந்தா நல்லதை செய்யும், கெட்ட இடத்துல இருந்தா கெட்டதை கண்டிப்பா கொடுத்துதான் ஆகும். அது ஜாதகத்துல பொறுத்து தான் சொல்ல முடியும். அதனாலதான் அந்த ராகு கேது வந்துட்டா எல்லாருமே ஜாதகம் எடுத்து பாக்குறாங்க. ஏன்னா இந்த கிரகம் ஒரு ராகு பாருங்க, ஒரு மனிதனுக்கு அப்பாவுடைய அப்பாவை தாத்தாவை காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான் சொல்றாங்க. அம்மாவுடைய தாத்தாவை காட்டக்கூடிய கிரகம் கேது பகவான் சொல்றாங்க. ராகுங்கிறது ஒரு மனுஷனை பெரிய லெவல்ல கொண்டு போய் டக்குன்னு இறக்கி விடும், இதான் ராகு. கேதுங்கிறது அப்படி கிடையாது. ஒரு மனிதனை எல்லாமே கெடுத்து போட்டு நல்லது செய்யும், இதான் கேது. அப்ப ரெண்டு கிரகத்துக்குள்ள வித்தியாசத்தை பாருங்க. பெரிய லெவல்ல நம்ம பழக்க வழக்கம் வேணும்னா ராகு வேணும், பெரிய ஆள் ஆகணும்னா ராகு வேணும், அரசியல் வேணா ராகு வேணும், கெமிக்கல் வேணா ராகு வேணும், பல தொழில் பண்ணணும்னா ராகு வேணும், அந்நிய தேசம் போகணும்னா ராகு வேணும். மெயினா வெளிநாடு வெளியூர்னா ராகு தான் பார்ப்பாங்க. இயற்கைக்கு மாறான எல்லா விஷயமும் ராகு இருந்தா கண்டிப்பா பண்ணுவாங்க. நிறைய விஷயம் ராகு கேதுங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு கிரகம். நம்முடைய காது, மூக்கு, தொண்டை, மர்ம உறுப்பு, இந்த ஓல்ஸ் உள்ள இடம் எல்லாமே அந்த ராகு கேது தான். அப்ப இந்த ராகு கேது ஜாதகத்துல எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம்னு பாத்துக்கணும். அப்ப ஜாதகத்துல ராகு கேது நல்லா இருக்கணும், இருந்தால் அது யோகம், இல்லாட்டினா யோகம் கிடையாது. ஆல்ரெடி கும்பராசிக்காரங்க பாருங்க, என்ன சொல்லலாம் கும்பத்துக்கு? ஜென்ம சனி வந்துச்சு, எப்படி இருந்துச்சு ரீசெண்டா பாருங்க. ஜென்ம சனி வந்தா என்ன பண்ணும்னா பொருளாதார வருமானத்துல ரொம்ப ஒரு டவுன் பண்ணியிருக்கும்.
முதல் பலனே கும்பராசியை சொல்றேன். பொருளாதார வருமானம் இன்கம் கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கும், வருமானம் பெருசா இருந்திருக்காது, இன்கம் பெருசா இருந்திருக்காது, நிறைய செலவை பார்த்துருப்பீங்க, வருமானத்துல பொருளாதாரத்துல நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, வேலை உத்தியோகம் நிரந்தரமா இருந்திருக்காது, நல்ல வேலை கிடைச்சிருக்காது, உத்தியோகம் நல்ல வேலை கிடைச்சிருக்காது, எல்லாமே நீங்க தடையை பார்த்துருப்பீங்க. ஏன் நிறைய பேருக்கு பாருங்க, சகோதர சகோதரி உறவு, வீடு இடத்துல பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில பார்த்தது யாருன்னா கும்பராசிக்காரங்க. சொல்லலாம், நல்ல வேலை கிடைக்கல, உத்தியோகம் கிடைக்கல, நல்ல ஒரு படிப்பு கல்வி சரியா அமையல, எல்லாமே தடையா இருந்துச்சு அப்படிங்கிற வார்த்தையை கண்டிப்பா சொல்லுவாங்க. ஒரு மந்த மனத்தன்மையை பார்த்தேன், எதுவுமே எனக்கு சரியாக போகல, வாழ்க்கையில எல்லாமே தடுமாற்றமா வருது அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, லாப வருமானம் இன்கம் எல்லாமே தாமதமானுச்சு. படிக்கக்கூடிய மாணவ மாணவி எதிர்பார்த்த மதிப்பெண் வாங்க முடியல, அரசியல் சாதிக்க முடியல, அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதுவும் சாதிக்க முடியல, எல்லா தடையும் கொடுத்தாரு. உடல் உபாதை எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு பண்ண மாட்டேன்னு கேட்டுப்பாரு. இது எல்லாமே இருந்துச்சு. கடன், பகை, நோய், எதிரி, இது எல்லாமே பார்த்தது இந்த கும்பராசியா இருந்திருப்பாங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போய் இருந்தால் இது நடந்திருக்கும். இப்ப பாதசனி வந்தாலும் குருவுடைய பாக்குறதுனால நல்ல பலன் இருக்கு. அப்ப ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும். இது பொது பலன் எடுங்க. ஃபர்ஸ்ட் ராகு கேதுடைய புத்தி வருதா திசா வருதான்னு பார்த்துக்கிட்டு எடுங்க, கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா குரு பாக்குறதுனால கோச்சாரம் நல்லா இருக்கு, விதி ஜாதகம் நல்லா இருக்குதா, இதை செக் பண்ணணும் கண்டிப்பா. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த கும்பராசிக்காரங்க. ஜாதகத்தை செக் பண்ணுங்க. இப்ப குருவுடைய பார்வை 5ஆம் இடத்துல இருந்து அழகா உங்க ராசியை 9ஆம் பார்வையை சிறப்பு பார்வை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லைங்க, ராகு வந்தா ஒரு மனிதனுக்கு ராகு யோகமா இருந்தா இப்ப பயங்கரமான யோகம் இருக்கும். வேலையில பெரிய அளவுல சாதிப்பீங்க பாருங்க. நினைச்சு பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகத்துல பெரிய ஆளா வருவீங்க. உத்தியோகத்துல உயர் பதவி, வேலை உத்தியோகத்துல தடை இல்லாம போகும். வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும். நிறைய வெளிநாடு வேலை வெளியூர்ல வேலை பாக்குறீங்கன்னா அவங்களுக்குலாம் கண்டிப்பா பாருங்க ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும் அனைவருக்குமே ப்ரொமோஷன் வரும். வேலை உத்தியோகத்தில் வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறலாம், இடம் விட்டு இடம் போகலாம். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், நல்ல ஒரு உத்தியோகத்துல நல்லா இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய நிறைய பேருக்கு அமையும். ஏன்னா இதுல செலவு அதிகமா இருந்துச்சுமே செலவு இருக்காது. வீடா இடமா பூமியா வண்டியா வாகனமா வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க இந்த கும்பராசிக்காரங்க. இதெல்லாம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா வைப்பீங்க. ஆனா சுப செலவு கண்டிப்பா பண்ண முடியும். ராகு வந்தாவே சுப செலவு பண்ண வச்சிருவாரு. இடத்துலயோ பூமியிலையோ வீட்லயோ இது மாதிரி சார்ந்த விஷயம் கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தா அந்த வழக்குகள் உங்க பக்கம் சாதகமா வரும் பாத்துங்க. எனக்கு சொந்த வீடு கட்ட முடியல, சொந்த ஒரு இடம் வாங்க முடியலன்னு எத்தனை பேர் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா கடன் வாங்கியாச்சு இடம் வாங்கணும், இல்ல பூமி வாங்கணும், வீடு கட்டங்கிற யோகம் உங்களுக்கு வந்துரும் பாத்துங்க. அதாவது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரணும். திருமண வாழ்க்கையில தடை கிடையாது பாத்துக்கோங்க.
உங்க திருமண வாழ்க்கையில இனிமே எந்த ஒரு பிரச்சனை இல்லாம, தடை இல்லாம, தாமதம் இல்லாம நல்ல ஒரு அனுகூலமா வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும் பார்த்துக்கோங்க. நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய காரியத்தை சாதிக்கலாம். குழந்தைகள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. இது எல்லாமே சூப்பரான ஒரு அமைப்பா கண்டிப்பா அமைச்சு கொடுக்கும். எந்த பேங்க்லாம் போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் உடனே சாங்ஷன் ஆகும் பார்த்துக்கோங்க. தொழில் பண்றவங்க மட்டும் ஜாதகத்தை பார்த்து அந்த ஏழரை சனியை பார்த்துக்கிட்டு ஆரம்பிங்க. ஏன்னா தொழிலுக்கு முக்கியமா பார்க்கணும். சனி பகவான் சரியில்லைன்னா தொழில ஒரு சர்க்கிளை கொடுத்துருவாரு. அப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயம், இப்ப லாட்ரி யோகம் எடுக்கலாம், கண்டிப்பா எடுங்க. ராகு வந்துட்டா வெளிநாட்டை வெளி உள்ளவங்க லாட்ரி யோகம் எடுத்தால் கண்டிப்பா அடிக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதி வந்து கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, லாட்ரி யோகம் உண்டு. அப்ப சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. ஒரு தலைமை பொறுப்பு போவீங்க, பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் தேடி வரும். இது எல்லாமே நல்லா பர்ஃபெக்டா வேலை செய்து பார்த்துக்கோங்க. தைரியமா இருங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். தன்னம்பிக்கையோட இறங்குங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். எந்த காரியம் வந்தாலும் தைரியமா இருங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது பார்த்துக்கோங்க. அதாவது நீங்க தைரியத்தை கும்பராசிக்கார மட்டும் எக்காரத்தை கொண்டு தைரியத்தை விட்டுறாதீங்க. எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட்டுவாங்க. எந்த தொழிலா இருக்கட்டும், மெயினா ஐடிஐ ஃபீல்ட்ல இருப்பீங்க, அரசியல் ஃபீல்ட்ல இருப்பீங்க, கெமிக்கல் ஃபீல்ட்ல இருப்பீங்க, மெக்கானிக்கல் ஃபீல்ட்ல இருப்பீங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருப்பீங்க, மருத்துவத்துறையில இருப்பீங்க, ஆசிரியர் வேலை பார்ப்பீங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறையில இருப்பீங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பார்த்துங்க. ராகு வந்துட்டாவே பெரிய அளவுல நீங்க பெரிய ஆளா பெரிய மைண்ட் தாட்டு உங்களுக்கு வரும். பெருசா நம்ம சாதிக்கணுங்கிற மைண்ட் வரும். கண்டிப்பா நீங்க பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை கரெக்டா யோசிச்சு இறங்குங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா இருக்கும். தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க கும்பராசிக்காரங்க. இனிமேதான் உங்க வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் வருது. குரு பாக்குறதுனால உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது பாத்துங்க. இப்ப நட்சத்திர பலன்குள்ள போவோம். அதோட முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. கஷ்டம்னா கஷ்டம், அவ்வளவு கஷ்டம். வருமானத்துல, பொருளாதாரத்துல, இன்கம்ல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. எதிரி வந்துச்சு, கடன் வந்துச்சு, பகை வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. இனிமே வராது உங்களுக்கு. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும். அரசாங்க வேலை சார்ந்த விஷயம் எக்ஸாம் எழுதினா மாணவர்கள் கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் வரும். மெயினா கெமிக்கல் ஃபீல்டு, அடுத்து கட்டிடத்துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலுமே தைரியமா இருங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா இருக்கும். நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. ஏன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க கோலை கிடையாது, வீரன். அதுக்கான நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாத்துங்க. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களோட கற்பனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். அந்த பிரம்மாண்டம் இல்லாம இப்ப நிஜமாக போது பாத்துங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் அமைப்பு சூப்பரா இருப்பாருங்க. Commission agency, real estate business, share marketing இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும் பாருங்க. அதாவது இந்த சதயனத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல சூப்பரா இருக்கும். இப்ப சுபகாரியம் பண்ணுங்க. வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, கணவன் மனைவி ஒற்றுமையோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, ஆனா தொழில் மாற்றம் பண்ணும்போது அமைப்போ எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா நல்ல விஷயம் நடக்க போது பார்த்துக்கோங்க. குடும்பத்துல அரசியல் அரசாங்கம்னா சூப்பரா இருக்கும். திடீர் ராஜயோகம்னா கண்டிப்பா கிடைக்கும். எல்லாமே நல்லா பர்ஃபெக்டா வரும். ஏன்னா ராகு உங்க ராசிக்கு வர்றாரு. உங்களுடைய நட்சத்திர அதிபதி ராகு பகவான். அப்ப நிறைய பேருக்கு நல்ல ஒரு விஷயம் கண்டிப்பா உண்டு. உடல் உபாதை பெருசா இருக்காது. இனிமே மருத்துவ செலவு பண்ண மாட்டீங்க. உடல் உபாதை நல்லா இருக்கும். சந்தோஷமா ஹெல்த்தா இருப்பீங்க பாத்துக்கோங்க. அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலுமே தைரியமா இருங்க. உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இப்ப அஞ்சாம் இடத்துல குறிப்பிட்டார், கண்டிப்பா சுபகாரியம் நடக்க போகுது. பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல உள்ள கலகம் நீ இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை பிடிச்ச பெண்ணை பிடிச்ச கணவனை கண்டிப்பா திருமணம் பண்ணணும். ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, பூமி வாங்கக்கூடிய யோகங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகம் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. குரு உங்க ராசியை பாக்குறாரு, அதாவது உங்களோட நட்சத்திர அதிபதியை பார்த்துருவார். அப்ப நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு கும்பராசியை பொறுத்தவரை. அதுவும் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே கஷ்டம் கிடையாது. நான் வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, பூமி வாங்க முடியல, ஒரு பிரச்சனையா வாழ்ந்துகிட்டே இருக்கேன். இனி அந்த பிரச்சனை சரியாகுமா? இப்ப கண்டிப்பா சரியாகும். பொருளாதார பிரச்சனை சரியாகும். வருமான இன்கம் நல்லா இருக்கும். லாபம் வரும், வருமானம் வரும், பெருங்கொண்ட பணம் வரும், பட்டம் பதவி புகழ் அந்த உங்களை தேடி வரும். சூப்பரான ஒரு யோகம் வருது பாத்துங்க. வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.